அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் கடைகளுக்கு மிக முக்கிய அறிவிப்பு, மது பிரியர்களுக்கு புதிய மாற்றங்கள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி டாஸ்மாக் கடையில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள் தற்போது தமிழக அரசு கொண்டு வரப்பட உள்ளனர் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மதுபானங்கள் விலை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் பீர் பாட்டில்கள் விலை சமீப காலத்தில் தற்போது உயர்த்தப்பட்டதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு உயர்த்தி விற்கப்படக்கூடாது. அப்படி உயர்த்தி விற்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் கியூஆர் கோட் ஸ்கேனிங் மூலயமாக அமௌண்ட் பரிவர்த்தனை செய்யப்படும் முறை நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் மூலயமாக ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் அப்படின்னும் கூடுதலாக விற்கப்பட முடியாது. தமிழக அரசு என்ன விலை பட்டியல் கொடுக்கப்பட்டாங்களோ அந்த விலை பட்டியல் மட்டுமே விற்கப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசின் சார்பாக விலை பட்டியல் நிர்ணயிக்கப்பட்டது கண்டிப்பாக அனைத்து டாஸ்மாக் கடைகளில் ஒட்டப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது முன்புற சுவர்களில் அனைத்து மதுபானங்கள் விலையும் கண்டிப்பாக ஒட்டப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. கூடிய விரைவில் டாஸ்மாக் கடைகள் டிஜிட்டல் பணம் பரிவர்த்தனை நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் டாஸ்மாக் கடைகளில் அவ்வப்போது புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இந்நிலையில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளதன் காரணமாக இன்றைய நாட்கள் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் விடுமுறை விடப்பட்டனர். குடிமகன்கள் முன்கூட்டியே, அதாவது நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் இரண்டு நாட்களுக்கும் சேர்த்து மதுபானங்கள் வாங்கி செல்வதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் விதிமுறைகளை மீறி டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டனர். தற்போது தமிழக அரசு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.